ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இதுவரை கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த நான்கு வருட காலமாக நிறைய மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள், உடல் ரீதியான தொந்தரவுகளும் இருந்துட்டு இருக்குங்க. இனி வரப்போகும் சனி பெயர்ச்சியால் இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகப் போகுது. பன்னிரண்டு ராசிகளில் காலபுருஷ தத்துவப்படி பதினொன்னாம் ராசியாக வருவதுதான் இந்த கும்பராசி. இந்த ராசி தனக்குள் நிறைய ரகசியங்களையும் திறமைகளையும் உள்ளடக்கியதுதான் கும்பங்க. பொதுவா இவங்க இருக்கிற இடத்துல இவங்க இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு அமைதியா இருப்பாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருப்பாங்க. ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சா தான் அவங்களோட அருமை, அவங்களோட திறமை மற்றவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. அந்த வகையில் கடந்த நான்கு வருடம் நடந்த நிகழ்ச்சிகளை நீங்க மறக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் இனிமேல் வரக்கூடிய காலம் இருக்குங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து அதிகபட்ச பிரச்சனைகளை சந்திச்சு இருப்பீங்க. சரி, வரப்போகிற சனிப்பெயர்ச்சி வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்குங்க. இனி வரும் சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அருமையான சனிப்பெயர்ச்சியாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு சனி பகவான் வர இருக்கிறாருங்க. குரு பகவான் வீட்டிற்கு சனி பகவான் வருவதால் முழுமையாக சுபத்துவம் அடைய போறாரு. உங்களுக்கு இதுவரை இரக்கமே காட்டாத ஒரு ஜென்ம சனி அப்படின்னே சொல்லலாங்க. இனி வரும் காலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மன மாற்றங்கள் ஏற்படும். மனதில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், எதை செஞ்சா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு பிளான் செய்யக்கூடிய ஒரு மனமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் நோய்கள் இருந்தா அது குணமாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாள் கடன் பிரச்சனை இருந்தவர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. பொதுவா நோய், கடன், எதிரி போன்ற செயல்களுக்கு காரணமானவர் சனி பகவான். அவர் உங்க ராசியிலிருந்து விலகும் போது நிச்சயம் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் வெளியே வந்து விடுவீங்க. பொதுவா ஜென்ம சனியில் உங்களுக்கு நூறு சதவீதம் பாதிப்பு இருந்தா பாவசனியில் ஐம்பது சதவீதமாக பாதிப்புகள் நிச்சயம் குறையுங்க. மீண்டும் உங்க வாழ்க்கையில் சுறுசுறுப்பாக எழுந்து ஓடுவதற்கான வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதனால் வரைக்கும் கடந்த ரெண்டு வருஷமா நீங்க ரொம்ப சோம்பேறித்தனமாகவும் என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மனநிலையில இருந்திருப்பீங்க. இனிமே அந்த காலகட்டங்கள் மாறுங்க. அதனால வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு உங்களை நீங்க தயார்படுத்திக்கோங்க. நல்ல திசைகள் நடப்பவர்களுக்கு இது ஒரு சரியான நேரமாக இருக்குங்க. பொருளாதாரம் சார்ந்த முயற்சிகள், புதிதாக தொழில் தொடங்குவதற்கும், புதிதாக ஒரு வேலையில் சேர்வதற்கும், வெளிநாட்டு பயணத்திற்கும், புதிய கல்வி கற்பதற்கும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்ற காலமாக இருக்குங்க. நீண்ட நாள் நோயில் இருக்கும் முதியவர்களுக்கு புதிய மருந்துகள் கை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். பொதுவா சனி மீனம் ராசிக்கு வருவதால் நிறைய சிக்கல்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு விடை கிடைக்குங்க. மொத்தத்தில் வரும் சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சாதகமான காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க கும்பராசி நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்களும் மறக்காம உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.